இப்பெல்லாம் எங்கெங்க சனாதனம் இருக்குது? வர்ணாசிரமம், மனு தர்மம், அது இதுன்னு சும்மா நீங்கள் தாங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த திகாக்காரவங்க திமுககாரவங்கலாம் வேலை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. திராவிடர் இயக்கம் சும்மா இதை கையில் எடுத்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை இந்த சனாதனிகள் வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கிட்டவங்க நம்ம மேலே தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசின பிறகு, ஐயையோ இப்படி வந்து இந்து மதத்துக்கே ஆபத்து வந்துருச்சு, சனாதன தர்மத்தை இவர் எதிர்த்துட்டாரு, இவங்களுக்கா நீங்கள் ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய நாடகத்தையே அரங்கேற்றினது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்க பரிவார் கூட்டம்லாம் வட இந்திய மாநிலங்களில் கூட இந்த பொய் பிரச்சாரத்தை பரப்பி மிகப்பெரிய அளவில் இதனால ஒரு வன்முறை வந்துடாதான்ற அளவுக்கு முயற்சி பண்ணி கடைசியில் தோத்து போனாங்க. இதெல்லாம் இப்போ எதுக்குங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பற்றி அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை பற்றிய செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. சனாதனம் இன்னும் இருக்கா, இவ்வளோ மோசமாக இருக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்றத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ பாருங்க, முழுமையாக பாருங்க, மற்றவங்களுக்கும் பகிருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஏதோ ரெண்டாயிரத்தி பத்துலையோ ரெண்டாயிரத்தி ஒன்றுலையோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலையோ நூறு வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்தது கிடையாது. ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சனாதனத்தை பற்றி நம்ம பேசினாலே, மனு தர்மம்ன்ற சொல்ல நம்ம எடுத்தாலே, அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குது, அதெல்லாம் எப்பயோ எழுதி வச்சது, இப்போல்லாம் பார்ப்பனர்கள் எவ்வளோ மாறிட்டாங்க, அவங்கள போய் பேசுகிறீங்களே, அவங்கெல்லாம் வந்து உச்சி குடுமி வச்சுக்கிறது கிடையாது, அவங்கெல்லாம் இன்னைக்கு கறி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க. ஆனால் உண்மையாகவே பார்ப்பனர்களும் பார்ப்பனியமும் இந்த சனாதன சிந்தனையும் துளி கூட மாறலை அப்படின்றதுக்கு தான் நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்க போது. இது எப்போ நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போன வாரம், அதாவது பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜமல்பூர் அப்படின்றது நமக்கு தெரியும். அங்கே ராய்புரான்ற பகுதியில் கமல் தேவி அப்படின்ற கோவிலில் எப்பவுமே வந்து வருட வருடம் இவங்க வந்து ஒரு உற்சவம்னு நம்ம எப்படி சொல்கிறோம், திருவிழா அப்படின்னு, அது மாதிரி அங்கே நடக்கும். அதில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாகவத பிரசங்கம் அப்படின்ற பேரில் கதா காலேஜபம் மாதிரி இங்கே எப்படி நடக்குமோ அதே மாதிரி நடத்துகிறாங்க. அதில் யார் வந்து பேசுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பனர்கள் தான் பொதுவாக இந்த பிரசங்கம் பண்ணுறது, காலேஜபம், இது எல்லாமே இவங்க கதை தான். புராணத்தை பற்றி உட்காந்து கதை சொல்கிறது, இது எப்படி நடந்துச்சு தெரியுமா அப்படின்லாம் பில்டப் பண்ணுறதெல்லாம் அவங்களோட வேலை. இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணு காலேஜ் படிக்கிறாங்க. அந்த கல்லூரி மாணவிக்கு ஒரு ஆசை, புராணத்தை பற்றி அவங்க வழக்கமாக பேசக்கூடியவங்க, இந்த புராண கதைகளை நேரில் பார்த்த மாதிரியே சொல்லக்கூடிய ஆற்றல் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அது கதைன்னு தெரியும், புனைவுன்னு தெரியும், ஆனால் அதை வந்து சொல்கிறதுல ஒரு ஆற்றல் இருக்கும். இங்கே தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த குழந்தைங்களை வச்சு சாமி கதையெல்லாம் சொல்லி அதை வீடியோலாம் எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்களே உட்காந்து கிருஷ்ணர் கதை, முருகன் கதை அப்படின்லாம் மேடையில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, குழந்தைகளை அப்படி மத ரீதியாக பேச வைக்கிறது இதெல்லாம் தாண்டி அந்த குழந்தைகளுடைய ஆற்றலை அவங்க அப்பா அம்மாலாம் வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. இதே மாதிரி அந்த பகுதியில் அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த பிரசங்கம் பண்றதுக்கு போறாங்க. அதாவது புராண கதைகளை திருவிழா மேடைகள்ல ஏறி சொல்றாங்க. அப்படி போன பிப்ரவரி இருபத்தஞ்சு, அதாவது கடந்த வாரம் அந்த கோவில்ல நடந்த அந்த விழாவுக்கு போறாங்க. அந்த உற்சவத்துக்கு போய் உட்கார்ந்துருக்காங்க மேடையில். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக அந்த பொண்ணு அந்த அழைப்புதல் கொடுப்பாங்க இல்லையா கோவில்ல இருந்து, அதில் அவங்களோட பேர் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா ராதா தேவிகா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முழு பேர், அது ஒரு நீளமான ஒரு ஹிந்தி பேர் இருக்கும்ல அவங்களுக்கு, அந்த பெயர்களோடு வட இந்திய மொழி பெயர்கள் இந்த பேரோட தான் அச்சிட்டு கொடுக்குறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த புள்ள பல இடங்கள்ல போயிட்டு இந்த மாதிரி புராண கதைகள்லாம் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த முறை என்ன ஆயிருக்குன்னா, அவங்களோட முழு பேரை போடாம தேவிகா பட்டேல் அப்படின்னு அவங்களுடைய ஜாதி பேரோட சேர்ந்து அழைப்புதல்ல வருது. நல்லா கேட்டுக்கங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பொண்ணோட பேரு ராதா தேவிகா அப்படின்னு சொல்லி நீலமா ஸ்வரூப அப்படின்னு சொல்லி பேரு, ஒரு நாலு பெயர்கள் சேர்ந்த ஒரு பேராக வட இந்திய பேரு வச்சுதான் அச்சிடுறாங்க. இந்த முறை கோவில்ல பட்டேல் அப்படின்ற அந்த பொண்ணுடைய ஜாதிய பேரும் செய்து தேவிகா பட்டேல் அப்படின்னு சொல்லி அழைப்புதல்ல அடிச்சிடுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் புராண கதைகளெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தப்ப இந்த பிள்ளை பார்ப்பனர் வீட்டு பொண்ணுன்னு நினைச்சு பார்ப்பனர்கள் விட்டுட்டாங்க. அன்னைக்கு இந்த பொண்ணு மேடையில ஏறின உடனே அங்கிருந்த பார்ப்பனர்கள்லாம் வந்து, நீ சூத்திர பெண், நீ உன்னோட வாயால இதெல்லாம் சொல்லக்கூடாது, வேதங்களையும் புராணங்களையும் சொல்ற உரிமை பார்ப்பனர்களுக்கு தான் இருக்கு, பிராமணர்களாக எங்களுக்கு தான் இருக்கு, நீ மேடையிலேருந்து இறங்குன்னு கீழே பிடிச்சி தள்ளிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு உட்கார்ந்திருந்த அந்த சேர்ல எண்ணெயை ஊத்திடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு செயலை துணிச்சலாக அத்தனை பக்திமான்கள் அந்த இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க, இந்து மத கடவுள் நம்பிக்கையாளர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை ஏதோ மதிவதனி மாதிரி மற்ற பிள்ளைங்க மாதிரி நாத்திகராவோ முற்போக்காளராவோ பகுத்தறிவாளரோ இருக்கக்கூடிய பொண்ணு கிடையாது. இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டு அந்த புராணங்களை ஏற்றுக்கொண்டு அதை போய் ஊர் ஊரா பிரசங்கம் பண்றதுக்கு பிடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணை நீங்க மேடையிலிருந்து கீழே தள்ளி எண்ணெய் அந்த பொண்ணு உட்கார்ந்து சேர்ல ஊத்துறத அங்கிருந்து அரங்கமே பார்த்துருக்கும்ல. ஆனா யாருமே அதை கொந்தளிக்கல அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு இந்த சனாதனிகளுடைய பார்ப்பனர்களுடைய கொட்டம் அந்த இடத்துல அதிகமா இருந்திருக்கும். அப்ப இந்த பொண்ணுக்கு நேர்ந்த அவமானத்தை எதிர்த்து அங்கிருந்த ஆதி திராவிடர் ஆணையம், அங்க இருக்கக்கூடிய ஓபிசி அமைப்புகள், எஸ்சி எஸ்டி அமைப்புகள்லாம் சேர்ந்து வழக்கு தொடுக்கிறாங்க. காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. இந்த காவல் நிலையத்துல புகார் கொடுத்தப்ப நியாயமா பார்த்தா அங்க இருந்தக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணியிருக்கணும், இந்த புகாரை நாங்க ஏத்துக்கிறோம், தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, இத்தனையும் இருக்கிறப்பயே இவங்க இந்தியன் கான்ஸ்டியூஷன் எல்லாம் புறக்கணிச்சுக்கிட்டு இப்படி ஒரு வேலை பார்க்குறாங்களே அப்படின்ற அடிப்படையில அட்லீஸ்ட் இதெல்லாம் தெரியலனா கூட ஒரு பொண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, அது ஒரு வன்கொடுமை தான். நீங்க வந்து ஏதாவது ஒரு வழக்கு அப்படின்னா கடந்து போகலாம். வெளிப்படையாக தீண்டாமையை ஒரு கோவிலுக்குள்ள நடக்குது அப்படின்றப்ப நாங்க புகாரை கூட எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ற ரீதியில கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி இரு தரப்பையும் கூப்பிட்டு பேசுறாங்க. இப்ப அந்த பார்ப்பன சங்கத்தினுடைய தலைவர் அங்க இருந்த ராம் துபே அவர் என்ன பண்றாருன்னா வெளிப்படையாக சொல்றாரு, சனாதனத்தின்படி சூத்திர பெண்கள், சூத்திரர்கள் தான், சூத்திரர்கள் இந்த மாதிரி வேதங்களெல்லாம் பேசக்கூடாது, ஒப்பிக்கக்கூடாது, சொல்லக்கூடாது, அதை அவர்கள் வாயால சொல்லக்கூடாது, அதை சனாதன தர்மம் ஏத்துக்கல. சனாதனிகள், அதாவது உண்மையான சனாதனிகள் யாரா இருந்தாலும் இந்த சம்பவத்தை பார்த்து கோவம் தான் பட்டிருப்பாங்க அப்படின்றாங்க. இப்ப எங்க இருக்கு சனாதனம், எங்க இருக்கு வர்ணாசிரமம், எங்க இருக்கு மனு தர்மம் அப்படின்னு ஊருக்கு ஊரு மூளைக்கு மூளை ஏதாவது எடுபடிகளை வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்படி எடுபடிகளாக இருக்கக்கூடிய சூத்திர மக்களே, ஓபிசி மக்களே, இந்த பிசி எம்பிசி நாங்கெல்லாம் அவங்க இவங்க பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்றதையும் மறந்துக்கிட்டு பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பார்ப்பனர்களுக்கும் சாமரம் வீசக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சமாவது இந்த சம்பவங்கள் எல்லாம் உற்று நோக்கணும். படிச்சு அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் பொது இடத்தில் வைத்து வெளிப்படையாக சூத்திரன்ற வார்த்தையை சொல்றாங்க. ஆமா, சனாதன தர்மம் இதை தான் சொல்லுது, நாங்க சனாதனிகள்னு சொல்றாங்கன்னா இதை பார்த்த பிறகு கூட இந்த தர்மம் சனாதன தர்மம் இதெல்லாம் புனிதம்னு பேசுறோம்னா எப்பதான் சார் நமக்கு பகுத்தறிவு வளரும்? எப்பதான் சார் கொஞ்சமாவது நம்ம யோசிப்போம்? எப்பதான் இதெல்லாம் வந்து ஒரு மூடத்தனமானது முட்டாள்தனமானதுன்னு நமக்கு புரியும் அப்படின்ற நிறைய கேள்விகளை நம்ம இவர்களை நோக்கி கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இதெல்லாம் தான் சனாதனம், இது மோசமானது, இது டெங்குவை போல மலேரியாவை போல அந்த கொசுவை போல அழிக்கப்பட வேண்டியது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி சொன்னார். அதனுடைய அர்த்தம் இதுதான். இப்படி ஒரு படித்தவர்களாக இருந்தாலும் சரி படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி வெளிப்படையாக தீண்டாமையை கடைபிடிப்போம். அந்த தீண்டாமையை கடைபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கு, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு, எங்களுக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் இருக்கு. அந்த சட்டத்துக்கு பேர் தான் மனு தர்மம். நாங்க என்ன கொடுமைனாலும் பண்ணிக்கிட்டு நாங்கள் சனாதனிகள் அப்படிதான் சொல்லுவோம், அதுதானே இந்து தர்மம் சொல்லியிருக்கு, அதுதானே சனாதனம் தர்மம் சொல்லியிருக்குன்னு சொல்லி நாங்க நீதிமன்றத்துக்கிட்டேயே போயிட்டு வாதாடி வெளியே வருவோம்னு சொன்னா இந்த மனித உரிமை மீறலை, இந்த மனித உரிமைக்கு விரோதமான, மனிதத்தன்மைக்கு எதிரான, மனிதர்களுக்கு எதிரான இந்த சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசினார். இப்ப நீங்க ஒப்பிட்டு பாருங்க, அவர் பேசிய சொல், அந்த வார்த்தைகள் எவ்வளவு சரியானது. தந்தை பெரியார் பேசியது அதுதான். தந்தை பெரியார் சாகிற வரை போராடினது இந்த வர்ணாசிரம தர்மத்தை ஒழிக்கிறதுக்கு தான். பேரறிஞர் அண்ணா அதற்கு எதிராக தான் பேசினார். புரட்சியாளர் அம்பேத்கர் தொடர்ந்து அதற்கு எதிராக தான் பேசினார். இன்றைக்கு திராவிடர் கழகம் அந்த வர்ணாசிரமத்தை மனு தர்மத்தை எதிர்த்து தான் பேசுறோம். சரி, இந்த தகவல் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ ஏடான விடுதலை, அந்த விடுதலையினுடைய தலையங்கம், அதாவது வெள்ளிக்கிழமை வெளியான தலையங்கம் இது. சனாதனம் என்பது இதுதான் அப்படின்னு போட்டு அந்த தலையங்கத்தில் மிக தெளிவாக இந்த செய்தி பகிரப்பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு நம்ம கடந்து போகாம இப்படிப்பட்டவர்கள் தான் இந்து ராஜ்யத்தை அமைக்க இருக்காங்க, இந்த பிஜேபி ஆட்சி அமைத்தால் தமிழ்நாடு எவ்வளோ பெரிய சனாதன கொடுமைகளை வெளிப்படையாக பாதுகாப்போடு இந்த பார்ப்பனர்கள் செய்வார்கள் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதையெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நீங்கள் சனாதனம் எவ்வளவு கொடுமையானது என்பதை முடிவு செய்ய வேண்டும். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.